மூணாரில் படையப்பா யானை ஆக்ரோஷம் அடைந்து வாகனங்களை தடுத்து நிறுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மூணார் அருகே உள்ள கல்லார் சாலையில் இரண்டு கார்கள் கடந்து செல்ல முற்பட்ட போது அவ்வழியாக உலா வந்த படையப்பா யானையை கண்டதும் வாகன ஓட்டிகள் சாலையில் தங்களது காரை விட்டு இறங்கினர். அருகே அமைதியாக நின்று கொண்டிருந்த படையப்பா யானையை போகச் சொல்லி சப்தம் எழுப்பினர். இதனால் படையப்பா யானை கோபமடைந்தது. மூணாரில் நடமாடி வரும் படையப்பா யானை எப்பொழுதும் அமைதி தன்மை கொண்டது. ஆனால் சாலையில் இதுபோன்ற வாகனத்தை நிறுத்திவிட்டு யானை கடந்து செல்ல இடம் வழங்காமல் அதன் அருகே நின்றவாறு சப்தம் எழுப்புவதும் கூச்சலிடுவதும் அதனை கோபமடைய செய்வதை ஒருபோதும் ஏற்க முடியாது என்று பொதுமக்கள் சிலரும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
போ, ஏய் ஓடு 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 ஓடு. ஏய் வா வா வா, ஏய் ஆகாஷ் வா வா வா, நீ இங்கிட்டு வாடா. ஏய் ஆகாஷ் இங்கிட்டு வாடா. போ, ஏய் போன்னு சொன்னா கேளு. வா வா வா, ஓடுறா பாய் பாய், வாடா பாய், வாடா பாய், வண்டி அது வந்துடுடா பாய், வாடா வாடா பாய், ஓடு வாடா. ஏய் வா வா வா, இங்க வா இங்க வா இங்க வா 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 வா. வண்டியை எடுத்துறேன்.
அச்சா இதுல வழி கறிக்கோ. அச்சா அச்சா
ஏய் இரு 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 பாய், அது போயிருண்டா. ஏய் அவன் யாருன்னு அவன் அவன் அவனா என்ன?
வராது புளி மனம்.
ஷே.
காசு ஏற்பட்டுருக்கான்னு பாரு.